நாம் எதற்காக ஓடுகிறோம்? பொருளுக்காகவா, உடம்புக்காகவா? என்னமோப்பா எல்லாம் இந்த ஒரு வயிற்றுக்கு தான் ஓடுறோம் அன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? முன்பெல்லாம் இதுதாங்க, வயிற்றுக்கு தான் முக்கியம் உழைப்பாக இருந்தது. ஆனால் இப்பொழுது யோசிச்சு பாருங்கள், நம்ம சாப்பிட்டாட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் சரி அனைத்திற்கும் இஎம்ஐ கட்டிவிட்டு மீதி இருந்தால்தான் சாப்பாடு. அப்படி ஆகிவிட்டது இல்லையா? யோசித்து பாருங்கள், இதுதான் உண்மை. நம்ம இருக்கோ இல்லையோ என்னத்தையும் கட்டிட்டு தான் மீதி இருந்தால் சாப்பிட்ணும். அதை பற்றி தான் கொஞ்சம் பார்ப்போமா? ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. அப்படி இந்த மாதிரி உணவு தான் முக்கியமாக பிரதானமாக இருந்த காலம். அப்படி இருந்த காலம்லாம் போய் எதுவோ வேண்டுமென்றாலும் எல்லா சீசனும் எல்லாமும் எந்த நிலையிலும் தற்பொழுது கிடைக்கிது. எல்லா பழங்களாகட்டும் உணவுகளாகட்டும் எல்லாமே தற்பொழுது உணவிலிருந்து அனைத்தும் கிடைச்சாலும் எதிலுமே முழு திருப்தி அற்ற நிலையில் தானேங்க இருக்கிறோம். எல்லா வகை உணவுகளுமே சாப்பிட்லாம். ஆனால் அதன் சத்துக்கள் எப்படி இருக்குது? அனைத்துலேயும் கலப்படம். அதை என்னத்தான் நாமும் சாப்பிட்டுக்கிறோம், அதையும் கூட சமைக்க சோம்பேறித்தனம், சுவை அடிமை என தினமும் வெளியில் சாப்பிடும் பழக்கத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். அது வேற ஒரு இது. நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, நம்ம மக்கள் எப்படி இப்படிப்பட்ட பழக்கங்கள் வந்ததுன்னு தெரியல. அதிகம் சம்பாதிக்க தொலைஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, சமைக்கும் வேலை கூட மறந்து போயிடுது. ஒரு நாள் வெளியில் சாப்பிடணும் நிலை போய் டெய்லியே ஆர்டர் பண்ணி காஃபி கூட ஒரு ஆர்டர் பண்ணி சாப்பிடும் நிலையில் தான் மக்கள் உள்ளார்கள். கஷ்டப்பட்டு சம்பாரித்து பெரும் பணத்தில் உடம்பு நல்லதை செய்து கொண்டால் பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு உடம்புக்கு சூனியம் வைக்கும் உணவுகள், அதனால் மருத்துவமனைகளில் ஏக கூட்டம். சம்பாதிக்கும் பணம் பாதி உணவு பாதி மருத்துவமனை என்ற நிலை. என்ன என்றே தெரியாத நிலையில் மக்கள் எவ்வளவோ வியாதிகள், புது புது வியாதிகள், எதையா இது பண்ணுறதுக்கு முடிய மாட்டேங்குது. இதெல்லாமே நம்ம உணவுகள்லேருந்து என்னமே கலப்படமாக இருக்கிறப்ப நாமவாவது அதுலேருந்து கொஞ்சம் விலகி வர்றதுக்காவது நினைக்கணும். மக்களாக திருந்தினாதாங்க நம்மை நாமே ஓரளவாவது இந்த கலப்பட உலகத்திலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம், வாழலாம். இல்லை என்றால் இறைவனால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. வாழ தேவையான நல்ல உணவுகள், நல்ல எண்ணங்கள், நல்ல பழக்கங்கள் வாழ நம்மை நாமே திருத்தி கொள்ளணுங்க. எப்பொழுது பசிக்கு உணவு நிலை மாறி ருசிக்குன்னு ஆணிச்சோ அப்போவே நமது ஆரோக்கியமெல்லாம் போயிடுச்சு. அந்த ஆரோக்கியத்தை மீட்கணுன்னு நாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். என்ன உணவுகளாக இருந்தால் கூட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட பழகணும். எவ்வளோ இதாக இருந்தால் கூட அந்த ஆரோக்கியத்தை நம்மளாக கொண்டுட்டு வந்தால் தான். நம்ம குடும்பங்கிறது என்ன, நம்ம தான். நம்ம அந்த குடும்பத்தை நம்ம எப்படி கொண்டுட்டு வரணும்? நம்ம எவ்வளோ சம்பாரித்து வெளியிலேருந்து எல்லாமே வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் ஆரோக்கியத்தை வாங்க முடியுமா? ஆரோக்கியத்தை வாங்க முடியாது. அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. அதில் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வாழறதுக்கு தேவையான இதுவோ அதை முக்கியத்துவம் கொடுத்து, உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நாமளாகவே செஞ்சு சாப்பிட்ற அளவு நம்ம இது பண்ணணும். அப்போ தான் நம்ம உடம்பானது நல்ல நிலையில் இருக்கும். நம்ம வந்து மருத்துவமனைகளுக்கு செல்லாமல் செல்லலாம், எதுவுமே இது எல்லாத்துக்குமே செல்லணும். எல்லாமே மருத்துவ உலகமாக போயிடுச்சுன்னா அவங்களும் தான் என்ன பண்ணுவாங்க? நம்மளை நம்ம தானே காப்பாற்றிக்கணும். ஏன் நினச்சி பாருங்கள், எதுக்கு ஓடுறோம்? பொருளுக்காகவா உடம்புக்காகவாங்கிறது நம்ம உடம்புக்கு தான் முக்கியம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.